நான் இப்போது சொல்லுகிறேன், நேற்று மட்டும் எடப்பாடி முதலமைச்சராக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். கலவரக்காரர்களுடைய கனவு நிறைவேறி இருக்கும். எடப்பாடி உங்களைப் போலவே நானும் தொலைக்காட்சியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கக்கூடும். கலவரம் செய்யக்கூடியவர்கள் என்று தெரிந்தே வந்தவர்களை எப்படி அவ்வளவு பேரை திரள அனுமதித்தார்கள் என்ற கேள்வியெல்லாம் எனக்கு இருக்கிறது. அதையெல்லாம் மீறி ஒரு காவல்துறையினர் மிகச் சிறப்பாக கையாண்டார்கள். கடைசி நேரத்திலாவது முதுகெலும்போடு ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறார், உங்களை நாங்கள் அனுமதிக்க முடியாது, விளைவு எதுவாக இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் சுயேட்சையானவர்கள், உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறது. முதுகெலும்பை நம்பாமல் லத்தியை நம்புகிறவர்கள் தான் யாரிடம் வேண்டுமானாலும் பணிந்து போவார்கள். நீங்கள் சுயேட்சையாக நின்று மக்களின் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நியாயத்தை கவனியுங்கள். கலவரக்காரர்கள் என்றால் நேற்று நடத்தியதைப் போலவே நடத்துங்கள். திருப்பரங்குன்றத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு, அயோத்தியை போல மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று தமிழ் சமூகத்தை எச்சரிக்க விரும்புகிறோம். இதை நாம் சொல்லவில்லை, அவர்களே சொல்லுகிறார்கள். அடுத்த அயோத்தி Thiruparangundram என்று சொல்லுகிறார்கள். ஒரு தீபம் ஏற்றினால் என்ன என்று ஒரு நீதிபதி கேட்டிருக்கிறார். நீதிபதி அவர்களே, ஏற்றுவது தீபமாக இருந்தால் நாங்களும் கூட வணங்கிவிட்டு போகுவோம். அது தீபம் அல்ல, தீவட்டி. அது இந்த நாட்டின் சமத்துவத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் சகிப்புத்தன்மைக்கும் வைக்கப்படக்கூடிய கொல்லி. அதை எப்படி போய் நாங்க ஏத்துக்க முடியும்? அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிபதி ஒருவர் இருக்கிறார், அவர் எதற்கெடுத்தாலும் கேட்பார். இதுக்கு முன்னாடி வாஞ்சிநாதன் என்று தோழர் அவரிடம் கேட்டார், நீங்கள் நீதிமன்றத்தை அவமதித்து விட்டீர்கள் என்று. அப்போது வழக்கறிஞர் எல்லாம் சொன்னார்கள், நீதிபதி அவர்களே, நீங்கள் இருக்கும் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய உரிமையை கூட எங்களுக்கு நீங்கள் விட்டுக் கொடுப்பதில்லை, அதையும் நீங்களே செய்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னார். ஏற்கனவே நமக்கு ஒரு கருத்து இருக்கிறது, இப்போதெல்லாம் தீர்ப்புகள் வழக்கின் பேரில் எழுதப்படுவதில்லை, அடுத்து ஓய்வுக்கு பிறகு அடையக்கூடிய பதவிக்கான நுழைவுத் தேர்வைத்தான் அவர்கள் எழுதுகிறார்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் GR சாமிநாதனும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ராம ஜென்மபூமி வழக்கில் தீர்ப்பு சொன்னவர்களெல்லாம் பெரிய பொறுப்புகளை ஓய்வுக்கு பிறகு அடைந்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த தூண்டுதலின் பேரில் நீங்கள் இயங்குவீர்களானால் தயவு செய்து தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தும் வேலையை செய்து அதை செய்யாதீர்கள். வேறு ஏதாவது குறுக்கு வழி இருந்தால் முயற்சி செய்யுங்கள் என்று நீதிபதிக்கு இந்த மன்றத்தின் சார்பாக, இந்த மாநாட்டின் சார்பாக நாம் கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. கலைஞர் சங்கத்தின் 16வது மாநில மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்காக வாரி வாரி வழங்கியிருக்கின்ற தஞ்சை மக்களுக்கு தமுஎகசவின் மாநில குழுவின் சார்பில் மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
3 நாட்கள் 9 கல்யாணத்தை நடத்துவதைப் போல இந்த மாநாட்டை நாங்கள் நடத்த வேண்டியிருக்கிறது. அவ்வளோ பெரிய பொறுப்பை ஏற்று இன்முகத்தோடு தோழமை குறையாமல் ஒவ்வொரு தோழரையும் பெயரிட்டு அழைத்து இங்கு விருந்தோம்பல் செய்து கொண்டிருக்கின்ற தஞ்சை மாவட்ட குழுவிற்கும் வரவேற்பு குழுவிற்கும் மாநில குழுவின் இந்த நேரத்திலே பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, இங்கே நம்முடைய மதிப்பிற்குரிய தோழர் பழனி மாணிக்கம் அவர்கள் இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்றார். நம்முடைய அன்பு தோழர் ரோகிணி உரையாற்றி சென்றிருக்கின்றார். அவர்கள் பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அன்பு தலைவர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் தன்னுடைய தலைமை உரையிலே பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தமுஎகசவனுடைய ஒவ்வொரு மாநில மாநாடும் ஒரு குறிப்பிட்ட முழக்கத்தை முதன்மையாக வடித்தெடுத்து அந்த முழக்கத்தின் அடிப்படையில் கிளை மாநாடுகள், மாவட்ட மாநாடுகளை நடத்தி முடித்து மாநில மாநாட்டிற்கு செல்கின்றோம். அவ்வாறு கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் மார்த்தாண்டத்தில் மாநாட்டை நடத்திய போது தனித்துவம் நமது உரிமை, பன்மைத்துவம் நமது வலிமை என்கிற முழக்கத்தை முன்வைத்தோம். இந்த மாநாட்டில் நாம் வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அன்பே அறமென எழுக என்கிற முழக்கத்தை உருவாக்கிய போது சில நண்பர்கள் கேட்டார்கள், ஒரு முழக்கத்தை வைக்கக்கூடிய அளவிற்கா நம் நாட்டில் வெறுப்பு இருக்கிறது என்று. உண்மையில் அந்த அப்பாவிகளுக்காக நாம் ஒரு நிமிடம் ஆறுதல் சொல்ல வேண்டியிருக்கிறது. உண்மையில் நம் ஒவ்வொருவரிடமும் இருக்கக்கூடிய அன்பை, தோழமையை, இணக்க உணர்வை, சகிப்புத்தன்மையை காவு கொடுக்கக்கூடிய பல ஆத்திரமூட்டல்களும் பல தூண்டுதல்களும் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையை நாம் வரலாறு நெடுக பார்த்திருக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்திலும் இல்லாத ஒரு புதிய தன்மையை இப்போது நாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் வெறுப்பு என்று சொன்ன உடனேயே ஏதோ RSS உருவாக்கத்திற்கு பிறகோ அல்லது 14 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்துவிட்ட 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்துவிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தொடங்கிய பிறகோ நம்மிடம் வெறுப்பு வந்துவிட்டது. அதற்கு முன்பாக நாம் அப்படியே அண்ணன் தம்பி மாம மச்சான் என்று கிளுகிழுவென்று கைகோர்த்து ஒன்றும் ஒன்றுமாக உருண்டு புரண்டோம் என்று பொருள் அல்ல. நாம் பாசாங்கு செய்வதிலிருந்து கொஞ்சம் விலக்கி வைத்து நம்மை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்பும் இந்த நாடு, இந்த ஊர், தஞ்சாவூர் எல்லாமே ஊர் சேரி என்று வாழ்விடத்தில் இரண்டாக பிரிந்திருக்கிறது. நாம் உண்ணும் உணவில் வேறுபாடு இருக்கிறது, உடுத்தும் உடையில் வேறுபாடு இருக்கிறது, வாழும் இடத்தில், வசிக்கும் இடத்தில், செத்தால் புதைக்கும் இடத்தில், எரிக்கும் இடத்தில் என்று அனைத்து இடங்களிலும் பாரபட்சம் இல்லாமல் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சாதிய பிரிவினை. பிறரை பார்த்தால் அவர் தான் அல்லாத மற்றவர் என்று நினைத்து அவரை வெறுக்கக்கூடிய ஒரு மனோபாவம் நம்மிடம் ஏற்கனவே விதைக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்றைக்கு சிலர் ஒருமுகப்படுத்த முயற்சிக்கிறார்கள். நான் அப்படித்தான் புரிந்து கொள்கிறேன், தாமியசா அப்படித்தான் புரிந்து கொள்ளுகிறது. மனித சமூகத்தில் மிக அடிப்படையான ஒரு பாகுபாடு இருக்கிறது. அந்த பாகுபாடு என்பது பாலின பாகுபாடு. அந்த பாலின பாகுபாடு சமம் என்கிற ஒரு இடத்தை எண்ணிக்கையில் கூட அடைய முடியாத இடமாக இருக்கிறது. 1000 பெண்களுக்கு 1000 ஆண்களுக்கு 994 பெண்கள் தான் சராசரியாக தேசிய அளவிலே இருக்கிறார்கள். இன்னும் சில வட மாநிலங்களுக்கு போனால் 1000 ஆண்களுக்கு 950 பெண்கள் தான் இருக்கிறார்கள். மீதி 50 பேர் எங்கே என்றால் அவர்கள் பிறக்கவே இல்லை, கருவிலேயே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லது பிறந்த பிறகு அன்புமிக்க நாம் கள்ளிப்பாலில் டீ போட்டு கொடுத்து கொளுத்தி இருக்கிறோம். எண்ணிக்கையில் கூட இன்னும் சமமான ஒரு இடத்தை பெண்களுக்கு நாம் வழங்கவில்லை. பாலின ரீதியாக நம்மிடம் பாகுபாடு இருக்கிறது. பெண்களை பற்றிய ஒரு இழிவான பார்வை நம்முடைய மனதில் இருக்கிறது. பெண்களை சஞ்சல புத்திக்காரர்கள், சபல புத்திக்காரர்கள், நம்பிக்கைக்கு பாத்திரமற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் நம்மிடம் நீண்ட காலமாக விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனோபாவத்தை கைவிடாமலேயே நாம் மிக எளிதாக RSS காரனையும் BJP காரனையும் கை காட்டிவிட்டு நாமெல்லாம் அந்த இடத்தை கடந்ததைப் போல பாவனை செய்ய முயற்சிக்கிறோம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் இந்த பாவனையை கலைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இந்த முழக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த பாலின பாகுபாடு என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மட்டுமல்ல, நம் சமூகத்திலேயே நமக்குள் ஒருவராகவே இருக்கக்கூடிய மாறும் பாலினத்தவர், டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நம்முடைய மூளையில் என்றைக்காவது நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதா? இன்னைக்கு டிரான்ஸ்ஜெண்டர் என்பவர்கள் சமூகத்தில் போராடி போராடி தங்களுடைய குடியுரிமையை, தங்களுக்கான ரேஷன் அட்டையை என்று பல்வேறு விதமான கல்வியில், வேலைவாய்ப்பில் தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கோரிக்கை வைத்து நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது வேறு விஷயம். ஆனால் நம்முடைய மனதில் அவர்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய இடம் என்ன? அவர்களை பார்த்த உடனேயே நாம் எவ்வாறு அவர்களை கருதுகிறோம்? ஒரு சம பாலினம் என்று கருதுகிறோமா என்று கேட்டால் சம பாலினம் என்று நாம் கருதுவதில்லை. அரசின் பல்வேறு ஆவணங்களில் கூட அல்லது சாதாரணமாக நம்முடைய பேச்சு வழக்கில் கூட அவர்களை மூன்றாம் பாலினம் என்று சொல்லுகிறோம். ஒரு நிகழ்ச்சியிலே, தாமிய காசாவுடைய ஒரு நிகழ்ச்சியிலே தான் அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொல்லக்கூடிய நாங்கள் மூன்றாம் பாலினமாக இருந்துவிட்டு போகிறோம். அன்புக்குரிய ஆண்களே, பெண்களே, உங்களில் முதல் பாலினம் யார் என்கிற கேள்வியை லிவிங் ஸ்மைல் வித்யா நம்மை பார்த்து எழுப்பினார். அதற்கு பிறகுதான் நமக்கு சொரேல் என்று உரைத்தது. நமக்கு யாராவது அப்படி சொருகணும், அப்ப கத்தி எடுத்து நறுக்குன்னு ஒன்று ஏத்தனா தான் புத்தி மழுங்கின புத்தியில திடீர்னு வந்து கொஞ்சமா ஒரு ஸ்பார்க்கு கிடைக்குது. அவங்க உங்களுக்குள்ள பேசி முடிச்சிட்டீங்களா, யார் முதல் பாலினம் என்று கேட்டார்கள்.
அப்ப நாம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் சார்பில் சமூகத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், பாலினம் என்பது இரண்டல்ல மூன்று. ஒருவேளை ஔவையார் இன்றைக்கு இருந்திருந்தால் இந்த ஆண் பெண் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்க மாட்டாங்க, சேர்த்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் தமிழினுடைய அறிவியல் கண்ணோட்டம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். இன்றிலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தமுஎகச பிரதிநிதிகள் உள்ளிட்ட எல்லோருக்கும் நாம் சொல்லுகிறோம், பாலினம் என்பது இரண்டல்ல மூன்று. அனைவரையும் நாம் சமபாலினமாக கருத வேண்டும் என்பதை நாம் இந்த மாநாட்டின் வழியாக பல்வேறு பகுதிகளுக்கும் சொல்லி வந்திருக்கின்றோம். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல எல்லா இடங்களிலும் நிலவி இருக்கக்கூடிய சாதி, அந்த சாதி எந்த இடத்திற்கெல்லாம் போயிருக்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். சில நாட்களுக்கு முன்பு நெல்லையிலே ஒரு ஆணவ படுகொலை நடந்தது. உடனடியாக தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக அதுதான் நடந்த ஆணவ கொலையை போல் நாம் உடனே பலரும் பேசினார்கள். முதலமைச்சர் பேசினார், அனைவரும் பேசினார்கள். ஆனால் நண்பர்களே, Madurai வீரன் காலத்திலிருந்து மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சாதி மாறி காதலித்தால், கல்யாணம் செய்தால் என்பதை கவனத்தில் கொண்டு வருகிறேன். பொம்மக்கா திம்மக்காவை காதலித்ததற்காக முத்துப்பட்டன் கொல்லப்பட்டதை நாம் கதையின் வழியாக அறிந்திருக்கிறோம். வரலாறு நெடுகிலும் சாதியை எதன் பேராலும் மாற்றிக்கொள்ள முடியாது, மீற முடியாது என்கிற நிபந்தனை நமக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் சொல்லுகிறது, சாதி என்பது எங்களுக்கு பொருட்டல்ல, நாங்கள் அதை பொருட்டாக கருதுவதில்லை, நாங்கள் அனைவரும் தோழர்கள் என்று நாங்கள் உரிமையோடும் உண்மையோடும் சொல்ல விரும்புகிறோம். எங்களைப் போலவே இந்த சமூகத்தின் மக்களும் தங்களை சாதி ரீதியாக பிரித்து கொள்ளாமல், உட்சாதியாக பிரித்து கொள்ளாமல், ஒற்றுமையாக தங்களை தோழர்கள் என்றும் சகோதரர்கள் என்றும் அன்பு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நண்பர்களே, சாதியின் பெயரால் ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கும் நடக்கக்கூடிய வன்கொடுமைகளில் நீங்களோ நானோ ஒரு குற்றவாளியாக இருந்துவிடக் கூடாது, ஒரு கொலையாளியாக இருந்துவிடக் கூடாது. நம்ம அண்டை அயலாரின் குடிசைகளை கொளுத்தக்கூடியவர்களாக, அவருடைய வாழ்வாதாரங்களை அழிக்கக்கூடியவர்களாக நாம் இருந்துவிடக் கூடாது என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இந்த முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அதை போலவே இந்த நாட்டிலே பொருளாதார ரீதியான மிகப்பெரிய பாகுபாடு என்பது காலங்காலமாக இருந்து வருகிறது. இதே தஞ்சை மண்ணில் தான் நாய்க்குட்டிகளின் பெயரில் கூட பண்ணைகள் இருக்கின்ற இதே தஞ்சை டெல்டா பகுதியில் தான் எங்கள் மரியாதைக்குரிய தோழன், எங்களுடைய முன்னோடி பி. சீனிவாசராவ் அவர்கள் தலைமறைவாக இருந்த காலத்தில் ஒரு விவசாய கூலியினுடைய வீட்டிலே தலைமறைவாக இருந்த நேரத்தில், காலங்காலமாக விவசாய கூலிகளாக இருக்கிறீர்களே, உங்களுக்கு சொந்தமாக எவ்வளவு நிலம் இருக்கிறது என்று கேட்டபோது அந்த விவசாய கூலி சொன்னான், எங்களுக்கு ஊசி குத்த கூட இடமில்லை என்று சொன்னான்.
தஞ்சையில் நான் மீண்டும் சொல்லுகிறேன், நாய்க்குட்டியின் பெயரால் கூட நில உச்சவரம்பு சட்டம் வந்தபோது நாய்க்குட்டியின் பெயரால் கூட, திருப்பதி ஏழுமலையான் பெயரில் கூட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை எழுதி வைத்த பினாமி பண்ணையார்கள் இருக்கக்கூடிய இதே டெல்டா பகுதியில் ஒரு விவசாய கூலி தனக்கு ஊசி குத்த கூட இடமில்லை என்று சொன்ன அந்த பாரபட்சம் இருக்கிறது. அந்த பாரபட்சம் இருக்கிறது. இந்த நாட்டிலிருந்து ஏமாற்றிவிட்டு ஓடிப்போன ஒரு 5-6 கொள்ளைக்காரர்கள் அவர்கள் சுருட்டி கொண்டு போன பணம் மட்டும் 58,000 கோடி. விஜய் மல்லையா, நீரவ் மோடி, நான் இந்த மோடியை சொல்லலை, நீரவ் மோடி, இவங்கெல்லாம் சேர்ந்து கொண்டு போன தொகை 58,000 கோடி என்று சொல்லுகிறார்கள். அடித்து கொண்டு போன கொள்ளை மட்டுமே 58,000 கோடி என்று சொன்னால் அவர்கள் இங்கு இருக்கும்போது எவ்வளவு திருடி இருப்பார்கள் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். உலகினுடைய முதல் 10% இருக்கக்கூடிய பணக்காரர்கள் தங்கள் கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு பணத்தை ஒரு நாளைக்கு $10 லட்சம் என்று செலவழிக்க தொடங்கினால் கையில் இருக்கிற சேமிப்பு முழுவதையும் செலவழித்து முடிப்பதற்கு 441 வருடங்கள் தேவை என்று பரகலா பிரபாகர் ஆக்ஸ்பாம் அறிக்கையிலிருந்து எடுத்து காட்டுகிறார். பரகலா பிரபாகர் நிதியமைச்சர் நிர்மலா அவனுடைய கணவர், அவர் சொல்றாரு, இந்த கொள்ளைக்காரர்களில் 441 வருஷம் செலவழிச்சா கூட கையில் இருக்கும் சேமிப்பு தீராத அளவிற்கு திருடி வைத்திருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நாம் 5க்கும் 10க்கும் அல்லாடுகிறவர்களாக, வாழ்க்கையை வாய்க்கும் வயிற்றுக்கும் போராடுகிறவர்களாக இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பகுதியாக இருக்கிறார்கள். இந்த பொருளாதார பாகுபாடு என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உழைக்கும் மக்களை பற்றிய இழிவான பார்வை, உழைக்கும் மக்களுடைய பழக்க வழக்கங்களை பற்றிய இழிவான பார்வை, உழைக்கும் மக்களுடைய உணவை பற்றி இழிவான பார்வை, இதெல்லாம் நம்மிடம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பார்வையிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும் என்பது தாமுயகாசாவனுடைய பார்வை. இதற்கு அப்பால் போய்தான் இந்த வெறுப்புகள், இந்த பின்தங்கிய பார்வைகள், இந்த கடைந்தெடுத்த பிற்போக்குத்தனம், இவை எல்லாவற்றையும் ஒருமுகப்படுத்துவதும், அவ்வாறு ஒருமுகப்படுத்தி பிற்போக்குவாதங்களின் தலைமை பொறுப்பில் தன்னை இருத்திக் கொள்வதற்கு இங்கே இந்துத்துவவாதிகள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்துத்துவம் என்பது வேறொன்றுமல்ல. நான் இன்றைக்கு கூட ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டதைப் போல, இந்துத்துவம் என்பது வேறொன்றுமல்ல, அது பார்ப்பனியம் மறுவைத்துக் கொண்டு நம்மிடம் வந்திருக்கிறது. அது அப்படிதான் புரிஞ்சுக்கணும். பார்ப்பனியம் மறுவைத்துக் கொண்டு நம்மிடம் வந்து இந்துத்துவம் என்று பேசுகிறது. இந்துத்துவம் என்று சொன்னால்தான் நாமெல்லாம் ஏமாந்து பின்னே செல்வோம் என்று அது எதிர்பார்க்கிறது. அந்த இந்துத்துவம் இன்றைக்கு சமூகத்தை நாம் அவர்கள் என்று பாகுபடுத்தி பிரிக்க பார்க்கிறது. இந்த நாம் அவர்கள் என்று வருகிற போது நாம் என்பவர்கள் யார்?
அவர்கள் என்பவர்கள் யார்? நாம் என்பது பாலினம் என்று வந்தால் ஆண்களை திரட்டிக் கொள்வதற்கும், சாதி என்று வந்தால் ஆதிக்க சாதிகளை திரட்டிக் கொள்வதற்கும், பொருளாதாரம் என்று வந்து வர்க்க நிலை என்று வந்து சொன்னால் இந்த நாட்டினுடைய கார்ப்பரேட்டுகளும் பெருமுதலாளிகளையும் சேர்த்துக் கொள்வதற்கும், நில உடைமை என்று வந்து சொன்னால் அந்த இடத்திலே கிராமப்புறங்களிலும் அல்லது விவசாயம் சார்ந்தும் பேசினால் நில உடைமையாளர்கள் ஒரு பக்கமும் உழைப்பாளிகள் இன்னொரு பக்கமாக இந்த நாம் அவர்கள் என்பது மாறி மாறி இந்த நாட்டினுடைய எல்லா தளங்களிலும் ஆதிக்கம் செய்யக்கூடியவர்களை குறிப்பதாக இருக்கிறது. இந்த சூழலில்தான் இன்றைக்கு சோசியல் என்ஜினியரிங் என்கிற ஒரு வழிமுறையின் மூலமாக இந்தியாவின் வெவ்வேறு மாநிலங்களில் பல்வேறு அரசியல் கணக்குகளை உருவாக்கி அதிலே ஆதாயம் அடைந்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் அவர்கள் ஒரு புது வகையான சமூக பொறியியல் முறை, சோசியல் என்ஜினியரிங் என்பதை அவர்கள் கட்டமைக்கிறார்கள். அந்த சோசியல் என்ஜினியரிங் என்பது நாம் கொஞ்ச நாள் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருந்தோம், ஏன் நேற்று மாலை வரை கூட சொல்லிக் கொண்டிருந்தோம். அவர்களால் மத ரீதியாக இங்கு எதையும் உருவாக்க முடியவில்லை, ஆகவே சாதி ரீதியான ஒரு சோசியல் என்ஜினியரிங்கை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். உண்மையில் அதற்கான ஒரு வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலும் ஆதிக்க சாதியினர் யார் என்று கவனித்து, உண்மையில அவங்க கிட்ட என்ன ஆதிக்கம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல, இந்தியாவினுடைய உயர் பொறுப்புகளில் இந்த ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடியவர்களில் எத்தனை பேர் யூபிஎஸ் படித்து அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்று கேட்டால் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்தியாவிலே நில உடைமையாளர்களாக இருக்கக்கூடியவர்களில் எவ்வளவு பேர் இந்த ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் என்று கேட்டால் அதுவும் பரிதாபத்திற்குரியதாகத்தான் இருக்கிறது. இந்த நாட்டினுடைய உயர் நிர்வாக அமைப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அமைச்சகங்கள், தலைமைச் செயலகங்கள், இங்கெல்லாம் கொள்கை முடிவெடுக்கக்கூடிய அதிகார பொறுப்புகளில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று கேட்டால் அதுவும் குறைவாகத்தான் இருக்கிறது. அப்ப யாரதாம்பா நீங்க ஆதிக்கம் செய்றீங்க என்று கேட்டால் ஒன்னா ஆதிக்கம் செய்யறதுக்கு எனக்கு ஒரு வலு இருக்குல்ல என்று அருகில் இருப்பவனை பார்த்து முண்டா தட்டி திருப்தி அடையக்கூடிய இந்த மனோநிலை இருக்கிறது அல்லவா? இந்த மனோநிலையை கணித்து நீ ஆண்ட பரம்பரை, நீ அப்பேற்பட்டவன், நீ அந்த இவனுடைய வாரிசு, நீ இந்த இவனுடைய வாரிசு என்று கடந்த காலத்தில் யாரிடமிருந்தாவது கற்பனையான கத்தியையும் கற்பனையான குதிரையையும் புடுங்கி கொடுத்து சவாரி செய்வதற்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வகையான சோசியல் என்ஜினியரிங் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் அது ஒரு குறிப்பிட்ட சாதியை பட்டியல் சாதியிலிருந்து வெளியேற சொல்லி தூண்டுவதாக இருக்கட்டும், அல்லது ஒரு குறிப்பிட்ட சாதியை நீங்கள் ஆண்ட பரம்பரை என்று கிளப்பி விடுவதாகட்டும், அல்லது நீங்கள் இல்லாவிட்டால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரமே இசிந்து போகும் என்று சொல்லி அவர்களை உசுப்பி விடுவதாகட்டும், ஒவ்வொரு பகுதி வாரியாக அவர்கள் இன்றைக்கு பலரை அணுகி கொண்டிருக்கிறார்கள். இந்த அணுகும் முறை என்பதுதான் சோசியல் என்ஜினியரிங் என்று சொல்வது. இது பீகாரிலே அவர்கள் கடைபிடித்து பார்த்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியைச் சேர்ந்த சிலரை கொண்டாடுவது, அதே உத்தியைத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பேசுகிறார்கள்.
குறிப்பாக தேவேந்திரர் சமூகத்திடம் வந்து அவர்களிடம் நீங்கள் யார் தெரியுமா, நீங்கள் மல்லன் மல்லத்தி, உங்களை பல்லன் பள்ளத்தி என்று சொல்லக்கூடாது என்று அவர்களிடம் பேசுவது. பேரூர் பகுதியில் இருக்கக்கூடிய அவர்களிடம் போய் நீங்கள் யார் தெரியுமா, சிவனும் பார்வதியுமே மல்லனும் மல்லத்தியுமாக வந்துதான் அவதாரம் எடுத்து உழவு வேலை செய்திருக்கிறார்கள், நீங்கள் சிவன் பார்வதியினுடைய வாரிசுகள் என்று அங்கே பேசுவது. இன்னொரு பக்கம் வேறு சாதியை அணுகி அவர்களிடம் வேறொன்றை பேசுவது. இவ்வாறெல்லாம் பேசி இந்த அவர்கள் நாம் என்று பிரிக்கிற போது யாரால் யார் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களையெல்லாம் அவர்கள் என்று எதிர்நிலையிலும், ஒடுக்கும் தன்மை உள்ள அல்லது ஒடுக்கும் மனோபாவம் உள்ளவர்களை நாம் என்றும் வகைப்படுத்தி மோதவிடக்கூடிய ஒரு போக்கு என்பது இங்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த போக்கை நாம் நிச்சயமாக எதிர்கொண்டாக வேண்டும். இன்னும் ஓரிரு மாதங்களில் தமிழ்நாட்டில் தேர்தல் வரவிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு தேர்தல் வருகிற போதும் தமுஎகச திட்டவட்டமாக தலையிடுகிறது. தலையிடுகிறது என்றால் எங்களுடைய துணைத் தலைவர் தோழர் ரோகிணி போய் பிரச்சாரம் செய்வதல்ல, அதுக்கு போகிறார் அவர், அது வேறு விஷயம். தேர்தல் பிரச்சாரத்தை தன்னுடைய படப்பிடிப்பெல்லாம் ஒத்து வைத்துவிட்டு இந்த சமூகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வேண்டுமானால் அதில் தமுஎகச பங்கு இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் பிரச்சாரத்திற்கு வருகிறார் என்பது அது அல்ல நாங்கள் சொல்லக்கூடியது. தமுஎகசவினுடைய நிலைப்பாடு என்பது தமிழ்நாட்டில் சாதிய ஆதிக்கமும் மத ஆதிக்கமும் நிறைந்த எந்த ஒரு கட்சியும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறது, கவனமாக இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒரு கூட்டறிக்கையை வெளியிடுகிறோம். தமிழ்நாட்டினுடைய கலை இலக்கியவாதிகள் அனைவரையும் திரட்டி, கலை இலக்கிய அமைப்புகளை திரட்டி ஒரு கூட்டறிக்கை வெளியிடுகிறோம். அதன் வழியாக மக்களிடம் வேண்டுகோள் வைக்கிறோம், நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாரை நிராகரிக்க வேண்டும் என்று. நான் இப்போது சொல்லுகிறேன், நேற்று மட்டும் எடப்பாடி முதலமைச்சராக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். என்ன நடந்திருக்கும்? கலவரக்காரர்களுடைய கனவு நிறைவேறி இருக்கும். எடப்பாடி உங்களைப் போலவே நானும் தொலைக்காட்சியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கக்கூடும். தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு எல்லோரும் கேட்டபோது உங்களைப் போலவே நானும் தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். அதுதான் நடந்திருக்கும். நேற்றைக்கு Thiruparangundram த்தில் உண்மையில் அந்த சூழலை தமிழ்நாடு அரசு சிறப்பாக கையாண்டிருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான். நம்முடைய மாதர் சங்க தோழர்கள் இங்கே இருக்கிறார்கள், வரவேற்பு குழுவிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மாதர் சங்க தோழர்கள் ஒரு போராட்டத்திற்காக சென்னைக்கு கிளம்பினார்கள். அவர்களை வீடு புகுந்து கைது செய்தது காவல்துறை. திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய காரில் அழைத்து கொண்டு போன ஒரு மாதர் சங்க நிர்வாகியை வழிமறித்து ஜீப்பிலிருந்து இறக்கி கைது செய்வதற்கு காவல்துறை முயற்சித்தது.
மாணவர்கள் பல்வேறு நியாயமான கல்வி வளாக ஜனநாயகத்திற்காக போராடுகிறார்கள், கடுமையாக தாக்கப்படுகிறார்கள். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது மக்கள் அலைக்கழிக்கப்படுவதை பார்த்து தாளமாட்டாமல் மக்களை திரட்டி கொண்டு போராடிய எங்கள் தோழன் செல்வாவின் மண்டையை உடைத்தார்கள் காவல்காரர்கள், காவல்துறையினர். இன்றைக்கும் டைஃபி தோழர்கள் அல்லது இடதுசாரி இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் மக்களுக்கான எந்த பிரச்சனை நடந்தாலும், தூய்மை பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் யார் போராடினாலும், அவர்கள் எந்த துறையிடம் கோரிக்கை வைத்து போராடினாலும், ஆளினால் அழகுராஜா மாதிரி போலீஸ்காரர்கள் மட்டுமே வந்து களத்திலே நின்று லத்தியால் பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இதே இனத்தில் நான் அதை சொல்லத்தான் வேணும். தோழமை சுட்டல்னு வேணா அதை சொல்லலாம். தோழர் பழனிமாணிக்கம் தோழர் இருக்காங்க, அந்த தோழமை சுட்டலை நாம சொல்ல வேண்டியிருக்கு. இவ்வாறு உழைக்கும் மக்களை கையாளக்கூடிய காவல்துறை நேற்று அவருடைய அணுகுமுறை எவ்வாறு இருந்தது? கலவரம் செய்யக்கூடியவர்கள் என்று தெரிந்தே வந்தவர்களை எப்படி அவ்வளவு பேரை திரள அனுமதித்தார்கள் என்ற கேள்வியெல்லாம் எனக்கு இருக்கிறது. அதையெல்லாம் மீறி ஒரு காவல்துறையினர் மிகச் சிறப்பாக கையாண்டார்கள். கடைசி நேரத்திலாவது முதுகெலும்போடு ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறார், உங்களை நாங்கள் அனுமதிக்க முடியாது, விளைவு எதுவாக இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். நான் சொல்றேன், காவல்துறையினர் சுயேட்சையாக கடைபிடிக்க வேண்டிய ஒரே வழி இதுதான். நீங்கள் சுயேட்சையானவர்கள், உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறது. முதுகெலும்பை நம்பாமல் லத்தியை நம்புகிறவர்கள் தான் யாரிடம் வேண்டுமானாலும் பணிந்து போவார்கள். நீங்கள் சுயேட்சையாக நின்று மக்களின் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நியாயத்தை கவனியுங்கள். கலவரக்காரர்கள் என்றால் நேற்று நடத்தியதைப் போலவே நடத்துங்கள். அவ்வளவுதான் எங்களால் சொல்ல முடியும். இதெல்லாம் தேர்தலுக்காக நடக்கப்படக்கூடிய வேலைகள் என்று தமுஎகச நினைக்கிறது. தமிழ்நாட்டில் காலூன்றுவதற்கு மதத்தின் வழியாக அவர்கள் வரமாட்டார்கள், சாதிகளை வைத்துத்தான் வருவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்ததற்கு மாறாக மதத்தையும் அவர்கள் சிறப்பாக துல்லியமாக பயன்படுத்துகிறார்கள் என்று நாம் அஞ்சுகிறோம். இந்த கவலையை வெளிப்படுத்துகிறோம். திருப்பரங்குன்றத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு, அயோத்தியை போல மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று தமிழ் சமூகத்தை எச்சரிக்க விரும்புகிறோம். இதை நாம் சொல்லவில்லை, அவர்களே சொல்லுகிறார்கள். அடுத்த அயோத்தி Thiruparangundram என்று சொல்லுகிறார்கள். ஒரு தீபம் ஏற்றினால் என்ன என்று ஒரு நீதிபதி கேட்டிருக்கிறார். நீதிபதி அவர்களே, ஏற்றுவது தீபமாக இருந்தால் நாங்களும் கூட வணங்கிவிட்டு போகுவோம். அது தீபம் அல்ல, தீவட்டி. அது இந்த நாட்டின் சமத்துவத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் சகிப்புத்தன்மைக்கும் வைக்கப்படக்கூடிய கொல்லி. அதை எப்படி போய் நாங்கள் ஏத்துக்க முடியும்? அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீதிபதி ஒருவர் இருக்கிறார், அவர் எதற்கெடுத்தாலும் கேட்பார். இதுக்கு முன்னாடி வாஞ்சிநாதன் என்று தோழர் அவரிடம் கேட்டார், நீங்கள் நீதிமன்றத்தை அவமதித்து விட்டீர்கள் என்று. அப்போது வழக்கறிஞர் எல்லாம் சொன்னார்கள், நீதிபதி அவர்களே, நீங்கள் இருக்கும் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய உரிமையை கூட எங்களுக்கு நீங்கள் விட்டுக் கொடுப்பதில்லை, அதையும் நீங்களே செய்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னார். ஏற்கனவே நமக்கு ஒரு கருத்து இருக்கிறது, இப்போதெல்லாம் தீர்ப்புகள் வழக்கின் பேரில் எழுதப்படுவதில்லை, அடுத்து ஓய்வுக்கு பிறகு அடையக்கூடிய பதவிக்கான நுழைவுத் தேர்வைத்தான் அவர்கள் எழுதுகிறார்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் GR சாமிநாதனும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ராம ஜென்மபூமி வழக்கில் தீர்ப்பு சொன்னவர்களெல்லாம் பெரிய பொறுப்புகளை ஓய்வுக்கு பிறகு அடைந்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த தூண்டுதலின் பேரில் நீங்கள் இயங்குவீர்களானால் தயவு செய்து தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தும் வேலையை செய்து அதை செய்யாதீர்கள். வேறு ஏதாவது குறுக்கு வழி இருந்தால் முயற்சி செய்யுங்கள் என்று நீதிபதிக்கு இந்த மன்றத்தின் சார்பாக, இந்த மாநாட்டின் சார்பாக நாம் கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படி சுட்டிக்காட்டுவதெல்லாம் நீதிமன்றத்தின் அவமதிப்பு என்று நீங்கள் அந்த கூண்டுக்குள் போய் பதுங்கிக் கொள்வதற்கு முயற்சிக்க கூடாது. மனம் திறந்து உங்களுடைய நீதியின் பார்ப்பட்ட அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று தமுஎகச கேட்டுக்கொள்கிறது. இந்த மாநாட்டின் வழியாக தமுஎகச தமிழ்நாட்டின் மக்களிடம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு அரசிடமும் ஒரு கோரிக்கை வைக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் மக்கள் கூடும் பொது இடங்களில், கல்வி வளாகங்களில் இந்த நாட்டின் அரசியல் சாசனத்தின் முகவுரை, இந்த நாட்டின் அரசியல் சாசனத்தின் முகவுரை என்பதுதான் நம் அனைவருக்குமான வழிகாட்டியாக இருக்கிறது. அந்த அரசியல் சாசன முகவுரையை தமிழ்நாட்டின் பொது இடங்களிலும் அரசு அலுவலகங்களிலும் கல்வி வளாகங்களிலும் கல் தூண்களாக செதுக்கி மக்களை அன்றாடும் அவர்கள் கண்ணிலே படக்கூடிய வகையில் வைக்க வேண்டும். அது ஒன்றுதான் மதவாதிகளுக்கும் அரசியல் சாசன விரோதிகளுக்கும் மனு தர்மத்தை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கும் அச்சமூட்டக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்களே.